அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம குர்ஆனில் புனிதமிக்க ஒரு சூறா இருக்குது. அந்த சூறாவை நம்ம ஓதும்போது நம்ம எவ்வளோ பாவங்கள் பண்ணியிருந்தாலும் நம்மளுக்காக அந்த சூறா என்ன பண்ணும்னா அல்லாஹ்விடத்தில் போய் சிபாரிசு செய்யும். எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னா கோர்ட்டில் வந்துட்டு வக்கீல் எப்படி நம்மளுக்காக போராடுவாங்க, இல்லை இவன் வந்து தப்பு பண்ணல அப்படின்னு நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னு ப்ரூஃப் ஆகிற வரைக்கும் நம்மளுக்காக வந்து வக்கீல் போராடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட வந்து நம்மளுக்காக போராடும் இந்த சூறா. இந்த அடியான் வந்து என்னை ஓதிருக்கிறான், சரி இவன் பாவம் பண்ணிட்டான், இருந்தாலும் அவன் பாவத்தை நீ மன்னிச்சிடுறாயா அல்லாஹ் அப்படின்னு நம்மளுக்காக இந்த சூறா வந்து அல்லாஹ்விடத்தில் வந்து போராடும். அது என்ன சூறானா, அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம இன்ன சூரதன் ஃபில் குர்ஆனி சலாசூன ஆயத்தன் சஅஃபத் லிரஜூலின் ஹத்தா உஃபிர லஹு வஹிய தபாரகல்லதி பியதிஹில் முல்க். ஹஜ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குர்ஆனில் 30 ஆயத்துக்கள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அதனை ஓதுகின்ற மனிதனுக்கு அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிற வரை அது சிபாரிசு செய்யும். அதுதான் தபாரக்கல்லதி என்னும் சூறாவாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள் என்று அமல்களின் சிறப்பு பகுதியில் ஹதீஸ் 4ல் வந்து இடம்பெற்றிருக்கு. தபாரக்கல்லதி சூரா சம்பந்தமாக இந்த சூரத்து ஒவ்வொரு முஃமினுடைய மனதிலும் இருக்க வேண்டுமென என் உள்ளம் நாடுகிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எந்த மனிதர் தபாரக்கல்லதி சூறாவையும் அலிஃப்லாம் மீம் சஜிதா சூறாவையும் மஹ்ரிபுக்கும் இசாவிற்கும் இடையில் ஓதி வருகிறாரோ அவர் லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்கியவரைப் போல போன்றவராவார் என்று ஓர் அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. மற்றொரு அறிவிப்பில் எவர் இவ்விரண்டு சூறாக்களையும் ஓதி வருகிறாரோ அவருக்கு 70 நன்மைகள் எழுதப்பட்டு 70 பாவங்கள் நீக்கப்படுகின்றன. இன்னும் ஓர் அறிவிப்பில் இவ்விரண்டு சூறாக்களையும் ஓதி வருபவருக்கு லைலத்துல் கத்ர் இரவில் வணங்கியதற்கு சமமான நன்மைகள் எழுதப்படும் என்று வந்துள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதியுள்ளதாவது, சஹாபாக்களில் ஒருவர் கபரு இருக்கும் ஓரிடத்தில் கூடாரம் ஒன்றை அமைத்தார். அவ்விடத்தில் கபரு இருப்பது அவருக்கு தெரியாது. திடீரென ஒருவர் அங்கு வந்து தபாரக்கல்லதி சூரா ஓதுவதை அந்த சஹாபி செவியுற்றார். இந்த நிகழ்ச்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கூறிய போது, தபாரக்கல்லதி சூறாவாகிறது கபரின் வேதனையிலிருந்து மனிதனை காப்பாற்றி ஈடேற்றம் அளிக்கக்கூடியதுமாகும் என பதிலளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலிஃப்லாம் மீம் சஜிதா சூரா தபாரக்கல்லதி சூரா இரண்டையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள்.
ஹஜ்ரத் காலித் இப்னு மஅதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் பெரும் பாவங்கள் செய்பவராக இருந்தார். அத்துடன் சூரா சஜிதாவையும் ஓதி வந்தார். வேறு எதனையும் அவர் ஓதுவதில்லை. அவர் இறந்த பின் அந்த சூரா தன்னுடைய இறக்கையை அம்மனிதரின் மீது விரித்து, இரட்சகனே, மனிதன் என்னை அதிகமாக ஓதிக்கொண்டிருந்தான், எனவே இவனை மன்னித்தருள்வாயாக என்று அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்தது. அதனுடைய சிபாரிசை ஏற்றுக்கொண்டு அவனுடைய ஒவ்வொரு பாவத்திற்கும் பகரமாக ஒவ்வொரு நன்மையை கொடுக்குமாறு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்தான். காலித் இப்னு மஹதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாவது, இந்த சஜிதாவுடைய சூரா அதனை ஓதி வருபவரின் சார்பாக கபரிலிருந்து அல்லாஹ்விடம் தர்க்கம் செய்கிறது. யா அல்லாஹ், நான் உன்னுடைய வேதத்தில் உள்ள சூறாவாக இருந்தால் என்னுடைய சிபாரிசை நீ ஏற்றுக்கொள்வாயாக, இல்லையெனில் உன் வேதத்திலிருந்து என்னை அழித்து விடுவாயாக என்று கூறிய பின் ஒரு பறவையை போன்றாகி தன் இறகுகளை அந்த மையத்தின் மீது விரிக்கிறது. அவனுக்கு கபருடைய வேதனை ஏற்படுவதை தடுக்கிறது. இக்கருத்துக்கள் அனைத்தும் தபாரக்கல்லதி சூறாவிற்கும் கூறப்பட்டுள்ளன. காலித் இப்னு மஹதான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்விரு சூறாக்களையும் ஓதாமல் தூங்க மாட்டார்கள். இவ்விரண்டு சூறாக்களும் குர்ஆனில் உள்ள மற்ற ஒவ்வொரு சூறாவை விடவும் 60 மடங்கு அதிகமான நன்மைகளை கொண்டவையாகும் என தாவூஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். கபருடைய வேதனை என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் இறந்த பின் முதன்மையாக கபரில் ஏற்படுகின்ற நிகழ்ச்சியாகும். ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை இறக்கும் இடத்திற்கு சென்றால் தாடி நனையும் அளவிற்கு அழுவார்கள். சொர்க்கம் நரகத்தை பேசும்போது கூட இவ்வளவு தாங்கள் அழுவதில்லையே, கபரை பற்றி ஏன் இவ்வளவு அழுகிறீர்கள் என்று ஒருவர் கேட்டபோது, கபராகிறது மறுமையின் மன்சில்களில் முதல் மன்சிலாகும். எவர் அதனுடைய வேதனையிலிருந்து வெற்றியடைந்து விடுகிறாரோ அவருக்கு மற்ற நிகழ்ச்சிகளெல்லாம் எளிதாக முடிந்துவிடும். அதிலிருந்து வெற்றி அடையாதவருக்கு அடுத்து வரும் நிகழ்ச்சிகளெல்லாம் மிக கடினமாகும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என பதிலளித்தார்கள். மேலும் கபரை விட பயங்கரமான இடம் வேறில்லை என்பதாகவும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று கூறினார்கள். அல்லாஹும்ம ஹ்ஃபத்னா மின்ஹு பி ஃபத்லிக வ மன்னிக. யா அல்லாஹ், உன்னுடைய வல்லமையை கொண்டு அவ்வேதனையும் விட்டு எங்களை நீ காத்தருள்வாயாக. அல்லாஹு தாலா எங்களையும் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் தபாரக்கல்லதி சூராவுடைய சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துள்ளது. குர்ஆனில் இருக்கக்கூடிய மற்ற சூறாவை விட தபாரக்கல்லதிக்கு வந்து எவ்வளோ மிக சக்தி இருக்குது, அது வந்து எவ்வளோ சிறப்பு மிக்க ஒரு சூறான்னு நம்மளுக்கு இந்த ஹதீஸ் மூலமாகவே தெரிய வருது. இன்ஷா அல்லாஹ் நம்ம தினமும் இந்த தபாரக்கல்லதி சூறாவை மஹ்ரிப்க்கும் இஷாவிற்கும் இடையில் நம்ம ஓதி அதுக்கான நன்மைகள் எல்லாத்தையுமே நம்ம பெற்றுடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்தை பற்றி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். இஸ்லாத்தை பற்றின விஷயங்களாக இருக்கட்டும், அமல்களின் சிறப்பு பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி அன்றைய நாளில் வந்துட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம கற்றுக்குறோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.